வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, வான் படை தளபதி அதிதூதர் மிக்கேலின் அன்பு சொந்தங்களை, உங்கள் அனைவரையும் திருத்தலத்தின் சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் இருந்தது. மூன்று வேளையும் நல்லா உணவு அருந்தினார்கள், தேவையான வேலை இருந்தது. ஆனாலும் அந்த குடும்பத் தலைவனுக்கு அது போதாது என்று நினைக்க தோன்றியது. எனவே கிராமத்தை விட்டு குடும்பமாக நகரத்திற்கு குடியேறினார்கள். நகரத்துக்கு போன உடனே நல்ல வேலை வாய்ப்புகள், வாய்ப்பு வசதிகள் எல்லாம் கிடைத்தது. ஆண்டுகள் ஓடின, வீடு கட்டினாங்க, வசதியாக இருந்தாங்க. ஏன் வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் உயர்ந்திருந்தார்கள். ஆனால் அவர்களிடம் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடவுள் அனுபவத்தை பெற முடியவில்லை. நகரத்தில் பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் ஆலயங்கள் இல்லை. ஆலயத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் பல மைல் தூரங்கள் நடந்து செல்ல வேண்டும். எனவே திருப்பலிக்கோ மற்ற வழிபாடுகளுக்கோ அவர்கள் செல்ல முடியாமல் இருந்தது. ஒரு நாள் அவருடைய மனைவி இவ்வாறு சொன்னார், நமக்கு வாய்ப்புகள் வசதிகள் அனைத்தையும் கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆனால் கடவுளை வழிபாடு செய்வதற்கோ பெற்ற நன்மைகளுக்கு நன்றி செல்வதற்கோ நாம் ஆலயத்திற்கு செல்ல முடியாத அபாக்கியங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இதுவரை சம்பாதித்தது போதும், எடுத்துக்கொண்டு நம்முடைய கிராமத்திற்கு சென்று விடுவோம் என்று சொன்னாள். ஆனால் மனைவியினுடைய இந்த சொல் அந்த மனிதருக்கு பாகக்காயைப் போல கசந்தது. இல்லை, என்னால் வர முடியாது, இங்கு இருந்தால்தான் வசதி உண்டு, வாய்ப்பு உண்டு, வேண்டுமானால் நீ கிராமத்திற்கு செல், உனக்கு தேவையானதை நான் மாதம் மாதம் அனுப்பி வைக்கிறேன், என்னை தொந்தரவு செய்யாதே என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் கிராமத்திற்கு அனுப்பி வைத்தான். இவன் மட்டும் நெஞ்சான், நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். காலங்கள் ஓடியது, ஆண்டுகள் உருண்டோடியது. சில நாட்களுக்கு பிறகு அவரிடம் வட்டிக்கு பணம் கேட்பதற்காக ஒரு சிலர் வீட்டுக்கு வந்தாங்க. கதவு அடைத்து கிடந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்களான்னு பார்த்தா ஏதோ ஒரு வீச்சை மட்டும் எடுத்தது. எட்டி பார்த்தார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த மனிதன் அனாதை பிணமாக இறந்து கிடந்தான். வீச்சம் எடுக்க ஆரம்பித்தது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, கடவுளோடு இருந்தால் எப்படி இருக்கும், கடவுளை விட்டு பிரிந்தால் எப்படி இருக்கும் என்பதை இந்த கதையிலிருந்து நாம் சற்று அலசி பார்க்கலாம். இந்த மனிதன் தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கும் வரை அவனுக்கு பஞ்சங்கள் இல்லை, அவனுக்கு எல்லாம் இருந்தது. ஆனால் தன்னுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் கிராமத்திற்கு அனுப்பி வைத்த பிறகு அவன் தொலைதூரத்தில் வாழ்ந்ததைப் போல அவன் என்ன செய்கிறான், வாழ வேண்டிய சூழல். தினமும் வட்டி காசை கணக்கு பார்ப்பதும் தூக்கம் இல்லாமல் இருந்து வாழ்வதுமாக இருந்தான். இதுபோலத்தான் நாம் கடவுளோடு இணைந்திருக்கிற போது கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் தருகிறார். கடவுளோடு நாம் இணைப்பை துண்டித்து விட்டோம் என்று சொன்னால் எல்லாமே என்ன செய்கிறது, போய்விடுகிறது. சிறப்பாக இந்த நாளில் இயேசுவோடு அந்த பெருந்திரளான கூட்டம் மூன்று நாள் இருந்தது என்று வாசிக்கிறோம். இந்த மூன்று நாட்களை சற்று யோசித்தோம் என்று சொன்னால் இயேசுவினுடைய கல்லறை அனுபவங்கள், இந்த கல்லறை அனுபவம் எதை காட்டுகிறது? இயேசு மனித குலத்தோடு இருந்த இணைப்பை துண்டித்து கொண்டதை சுட்டி காட்டுகிறது. இந்த மூன்று நாட்களில் என்ன நடந்தது? அன்புக்குரியவர்களே, ஒழிக ஒழிக என்று சொல்லிய கூட்டமும், சிலுவையில் அறையும் அறையும் என்று கத்திய கூட்டமும், சிலுவையில் அறைவதற்கு கையளித்த கூட்டமும் அமைதியை இழந்தார்கள். ஏன் அமைதியை இழந்தார்கள்? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொன்னார், மூன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் உயிர்த்தெழுவேன் என்று சொன்னார். அப்ப இந்த கூட்டத்திற்கெல்லாம் ஒரு உள்ளத்தில் ஒரு அமைதி இல்லாத நிலை. ஏனென்று சொன்னால் மூன்று நாட்களுக்கு பிறகு இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொன்னால் அவர் சொன்னது உண்மையாகிவிடும், அவர் கடவுளுடைய மகன் என்பது நிரூபணம் ஆகிவிடும் என்று அவர்களுக்குள்ள இணைஞ்சிருது ஒரு பதட்டம் இருக்கிறது. ஏன் இந்த மக்களை யோசிப்போம். இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசாக இருக்கலாம், இல்லை மறுதலித்த பேதுருவாக இருக்கலாம், இல்லை இயேசுவை விட்டுவிட்டு ஓடிச் சென்ற திருத்தூதர்கள் கூட்டமாக கூட இருக்கலாம். அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னதில்லை, அமைதி இல்லை. இயேசு மறுபடியும் உயிர்ப்பாரா என்ற ஒரு ஏக்க பெருமூச்சு மட்டும் அவர்களிடத்தில் இருந்தது. ஆனால் இயேசுவோடு இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த பெருந்திரளான கூட்டம் இயேசுவோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு உள்ளா உள்ளத்தில் அமைதி இருந்ததா? ஆம், அமைதி இருந்தது. ஏனென்று சொன்னால் அமைதியை தரக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரோடு இருந்தார். எனவேதான் இயேசு கிறிஸ்து சொல்வார், இந்த உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதாக, அந்த மூன்று நாள் இருந்த கூட்டத்திற்கு உள்ளத்தில் சோர்வு இருந்ததா? கண்டிப்பாக சோர்வு என்பது இல்லை. ஏனென்று சொன்னால் இயேசுவினுடைய அந்த பொன்மொழிகளை நினைஞ்சாங்க, அமுத மொழிகளாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தங்களுடைய ஆன்மாவை அவர்கள் நிறைத்து கொண்டிருந்தார்கள். அதிலும் சிறப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். மூன்றாவதாக, இந்த கூட்டத்திற்கு உள்ளத்தில் வலிமை இருந்ததா என்று சொன்னால் வலிமை இருந்தது. ஏனென்று சொன்னால் இயேசு உடனிருக்கிற போது அன்புக்குரியவர்கள் இயற்கை சீற்றமோ, இயேசுவினுடைய சீடர்களோடு இயேசு பயணம் செய்கிற போது இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது. ஐயோ சாக போறோமே அப்படின்னு நினைக்கிறாங்க, கத்துகிறார்கள், புலம்புகிறார்கள். ஆனால் இந்த மக்கள் இயேசுவோடு இருக்கும்போது அந்த மாதிரி சூழல் எதுவுமே என்ன செய்யல, ஏற்படவில்லை. இருந்தாலும் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு? தூய ஆவி என்னும் துணையாளரை நான் உங்களுக்கு தருவேன் என்று அவர்களுடைய வலிமையை மிகுதியாக்கி இறைவனாக என்ன செய்கிறார், இருக்கிறார். இறுதியாக இந்த கூட்டம் இயேசுவோடு இருக்கும்போது பசியை உணர்ந்தார்களா அப்படின்னா பசியை என்ன செய்யல, உணரவில்லை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து நானே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிர் உள்ள உணவு, என்னை உண்டால் ஒருபோதும் உங்களுக்கு பசியே இராது என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இயேசுவோடு இவர்கள் இருக்கின்ற போது அமைதி இருந்தது, சோர்வு இல்லாமல் இருந்தது, வலிமை இருந்தது, பசி இல்லாமல் இருந்தது. ஆனால் அன்புக்குரியவர்களை, இயேசுவை விட்டு இவர்கள் மூன்றாவது நாள் என்ன செய்ய வேண்டியிருக்குது, செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்பதான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஐயையோ இதுவரை இந்த மக்கள் என்னோடு இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள், வலிமையை பெற்றுக்கொண்டார்கள், ஆனந்தமாக இருந்தார்கள், சோர்வு இல்லாமல் இருந்தார்கள், பசி இல்லாமல் இருந்தார்கள். இப்போது இவர்கள் என்ன செய்யணும், என்னை விட்டு மீண்டும் அவர்களுடைய இடத்திற்கு செல்ல வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நிலையை நான் எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், இந்த மக்கள் நெடுந்தூரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், மீண்டும் நெடுந்தூர பயணம் செய்து அவர்களுடைய இல்லத்திற்கு என்ன செய்யணும், அவங்க போகணும். அப்படின்னா நெடுந்தூரத்திலிருந்து வந்தவர்கள் மீண்டும் நெடுந்தூர பயணம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன செய்யும், இடையில பசி ஏற்படும். ஏனென்று சொன்னால் மோயிசன் எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை அழைத்து வருகின்ற போது அது நெடுந்தூர பயணம்தான். அந்த நெடுந்தூர பயணத்தில் அவங்களுக்கு என்ன வந்தது, பசி வந்தது. எனவே மோயிசனுக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக அவங்க என்ன செய்றாங்க, முணுமுணுத்தார்கள். வாழ்க்கையில கடவுளிடமிருந்து தங்களை பிரித்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த நெடுந்தூர பயணம் என்பது அன்புக்குரியவர்களை இயேசுவிடமிருந்து நம்மை பிரிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. இன்று நாம் இந்த நெடுந்தூர பயணத்தில் இருக்கிறோமா என்று சொன்னால் ஆம், இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? நாம் பாவ வாழ்க்கையில் வாழ்கிற போது நம்முடைய செயல்பாடுகள் பாவத்தினுடைய அடையாளமாக இருக்கிற போது, நம்முடைய எல்லா விதமான சிந்தனைகளும் பாவ உணர்வுகளால் கட்டுப்பட்டிருக்கிற போது நாம் கடவுள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடவுளை விட்டு பிரிந்திருப்போம். எப்படி இயேசு கிறிஸ்து பாலை நிலத்தில் அலகையினால் சோதிக்கப்பட்டபோது அலகை பக்கத்தில் இருக்கு, கடவுளோடு அவர் ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறார். அதுபோலதான் நாமும் அன்புக்குரியவர்களை இந்த பாவத்தினுடைய கவர்ச்சிக்குள்ளாக, அலகையினுடைய சோதனைக்குள்ளாக நாம் மாட்டிக்கொண்டு வாழ்கிற போது கடவுள் பக்கத்தில் தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கடவுளை விட்டு என்ன செய்வோம்? தூரத்தில் இருப்போம். காரணம் நமது பாவம். நமது பாவம் நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. நமது பாவம் நமக்கு அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது. நமது வலிமையை குலைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது. நம்முடைய உள்ளத்தில் சோர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கிறது. ஏன் நமக்கு பசியை மீண்டும் மீண்டுமாக கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளாக இருக்கிறது. அப்படின்னா நாம் இயேசுவோடு இருந்தோம் என்று சொன்னால் எல்லாமே என்ன செய்யும்? பறந்து போகும். இயேசுவோடு இருப்பது என்றால் என்ன? இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்டு அதை தியானித்து அதை வாழ்வாக்குவது, அதுதான் இயேசுவினுடைய அனுபவம். இயேசு கூட இருப்பது என்பது பாவத்திலிருந்து விலகி வாழ்வது. அப்படி என்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு என் கூட இருந்தார்னா என் உள்ளத்தில் அன்பு இருக்கும், என் உள்ளத்தில் நம்பிக்கை இருக்கும், என் உள்ளத்தில் அன்புக்குரியவர்களே கடவுளுடைய ஆசீர்வாதங்கள், தூயாவின் கனிகள், கொடைகள், வரங்கள் அனைத்தும் இருக்கும். அப்போ இதெல்லாம் இல்லை அப்படின்னா நாம் இயேசுவை விட்டு கொஞ்சம் தொலைவில் என்ன செய்கிறோம்? இருந்து கொண்டு இருக்கிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவோடு இருந்தோம் என்று சொன்னால் புனித பவுலடிகளார் சொல்வதைப் போல இயேசுவிடமிருந்து என்னை பிரிப்பது எது? பசியா, பட்டினியா, இடரா, சாவா என்று சொல்வதைப் போல நாமும் இயேசுவோடு இருந்தோம்னா நம்மளை எதுவுமே நினைச்ச முடியாது, பிரிக்க முடியாது. நாமும் வாழ்க்கையில் ஒருபோதும் தளர்ச்சி அடைய முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவினுடைய அனுபவத்தை பெறுவதற்கு இயேசுவோடு வாழ்வோம். நம்முடைய பாவச் செயல்களை விட்டுவிட கடவுளிடம் அருள் கேட்போம். நமது பாவங்கள் தான் நமக்கு நோய்களாக, பிணிகளாக, சாபங்களாக, அலகையினுடைய சூழ்ச்சிகளுக்குள் மாட்டிக்கொள்பவர்களாக நம்மை வாழச் செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் முடிப்பதற்கு, முறியடிப்பதற்கு இயேசு தந்த ஒரு மந்திர சொல் இறை வார்த்தை. எனவேதான் எபிரேயருக்கு எழுதிய புத்தகம் ஆறு பனிரெண்டில் வாசிக்கிறோம், இவ்வாறு நீங்கள் தளர்ச்சிக்கு இடம் கொடாமல் நம்பிக்கையாலும் இறை வாக்குறுதிகளை உரிமை பேறாக பெற்றவர்களைப் போல வாழுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்பிக்கை, இறை வாக்கு, இந்த ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாரு கூட இருக்கிறோம்? இயேசுவோடு இருக்கிறோம். இயேசுவை போல இருக்கிறோம். தளர்ச்சி இல்லை, உள்ளத்தில் அமைதி உண்டு. அமைதியை தரும் ஆண்டவரிடம் சிறப்பாக ஜெபிப்போம். ஆமேன்.